திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது பேரிடம் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட ஓய்வு பெற்ற ஆசிரியர் மற்றும் அவரது குடும்பத்தார் மீது பாதிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட எஸ்பியிடம் புகார் அளித்துள்ளனர். ஒரு லட்சம் கட்டினால் நான்கு லட்சம் தருவதாக ஆசை வார்த்தை கூறி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் மோசடி செய்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் மற்றும் அவரது குடும்பத்தார் மீது நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். ஏமாறுபவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுபவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள் என்ற பழமொழிக்கு ஏற்ப திருவள்ளூர் மாவட்டத்தில் அடிக்கடி மோசடி சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் திருவள்ளூரை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் பாண்டுரங்கனை நம்பி இருபத்தி ஐந்து பேர் ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது நபர்களிடமிருந்து எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் வரை வசூல் செய்த பணத்தை தராமல் ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தனர். தங்கள் பணம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஏமாற்றத்தில் காத்து கொண்டிருக்கின்றனர் பொதுமக்கள். வாயை கட்டி வயித்தை கட்டி சேகரித்த பணத்தை இவ்வாறாக ஊழல் செய்பவர்கள், குற்றம் செய்பவர்கள் பறித்து கொண்டு போனால் என்ன செய்வதென்று தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கின்றனர் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள்.
திருவள்ளூர் சி பாண்டுரங்கன் அவர் வந்து ஓய்வு கவர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு. அவரு தான் என் சொந்தக்காரங்கன்னு பணம் வாங்கின பிறகுதான் எனக்கு தெரியும். சிறுபாகத்துல வந்து பணம் வந்து ஒண்ணு போட்டா நான் ரெண்டு வாங்கி தரேன்னு சொல்லி என்னை விட்ட வாங்கிட்டு போனாரு. நான் அந்த பணம் வரலன்னா நான் உனக்கு தரமான்னு சொல்லி ரெண்டு ரூபா வட்டி போட்டு தரேன்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு போனாரு. அப்பயுமே நான் யோசிச்சேன், கொஞ்சம் கூட நீ யோசிக்காதமா, என்னை நம்பி போடு, நான் வாத்தியார் வேலையில இருக்கேன், எனக்கு சொத்து இருக்குது, நான் தரேன் உனக்கு, இந்த ஒரு டைம் போடுன்னு சொன்னாரு. அதனால போட்டேன். போட்ட பிறகு அவங்க திரும்ப ரெண்டு வருஷம் கழிச்சு தனலட்சுமி பெரம்பலூர்ல தனலட்சுமி ஹோட்டல்ல மீட்டிங் போட்டாங்க. மீட்டிங் போட்டு எல்லாத்தையும் வர வச்சாங்க. எல்லா மனசுலயும் ஆசையை வளர்த்தாங்க. எல்லாருமே போட்டாங்க. நாங்க போட்ட காசு கம்பெனில போட்டாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. என்னை நம்பி நான் ஐம்பது பேர் பணம் போட்டிருக்காங்க. மொத்தம் ஒரு கோடிக்கு மேல நான் போட்டிருக்கேன். எல்லாரும் என்னை கேக்குறாங்கப்பா, என்னப்பா பதில் சொல்றது எல்லாருக்கும் அப்படின்னு கேட்கும் போது நான் என்னம்மா பண்ணுவேன், கம்பெனில கொடுத்தாதான் நான் தருவேன் அப்படிங்கிறாரு. நீ கம்பெனில போட்டதை விட்டுருப்பா, என்னோட கமிஷன் காசுல நீ வாங்கியிருக்க இருபது லட்ச ரூபா, அதை கொடுப்பா அப்படின்னு கேக்குறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லம்மா, நான் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி எதோ ஏதோ பேசுறாரு. நாங்க போய் கேட்டா கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு எல்லா இடத்துலயுமே. அப்ப பணம் வாங்கினவங்களுக்கு எல்லாம் நீதி கிடைக்க மாட்டேங்குது. பணம் போட்டு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க போட்டிருக்கோம் தெரியுங்களா? எல் எல்லாருமே கொத்தனார் வேலைக்கு களை வெட்டி சரி காலந்தனி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, இதுல ஏதாவது போட்டா அவங்க கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலனா இருக்குமேன்னு தான் இதுல எல்லாருமே போட்டாங்க. ஆனா இப்படி போட்டுட்டு எல்லாருமே இப்படி ஏமாந்து போய் நிக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். நியாயம் கிடைக்காத வரைக்கும் நாங்க இங்க போக மாட்டோம். சொர்ணாதார ஆபீஸ்ல இருந்து மட்டும்தான் நாலு மாடி வீடு கட்டினாரு, அஞ்சு இடத்துல இடம் வாங்கினாரு, திருவள்ளூர்ல மூணு பிளாட் வாங்கியிருக்காரு, பத்து பதினஞ்சு கார் வாங்கியிருக்காங்க, நிறைய நகை வைரம். இதெல்லாம் யார் சம்பாத்தியத்துல யார் வாழ்றது? எங்
அம்மா, எந்த எந்த நம்பிக்கையிலம்மா நீங்க கொடுத்தீங்க ஃபர்ஸ்ட்?
அவர் தான் சார் வந்து கேட்டாரு, நான் வந்து உனக்கு தரேன், என்னை நம்பி போடு, எனக்கு சொத்து இருக்கு, நான் வித்து தரேன் உனக்கு, கம்பெனி நம்பி நீ போட வேணாம், என்னை நம்பி போடுன்னு சொன்னாரு.
அவருதான் நம்பிக்கை கொடுத்தாரு சார் எங்களுக்கு. ரெண்டு ரூபா வட்டி போட்டு தரேன்.
எவ்வளவு நாள்மா கொடுத்தாரு உங்களுக்கு
இது வட்டி
வட்டி வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு தான் சார் கொடுத்துருக்காரு. அது இல்லாம என் பேர்ல போடு, அடுத்தவங்க பேரை போட்டு போட்டு என் பேர்ல இருந்து அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்க சொல்லிட்டாரு. நான் வந்து கை நீட்டி வாங்கல. அவர் அக்கௌண்ட்லயே நான் நாற்பது லட்சம் போட்டிருக்கேன். நான் கட்டின காசை அவர் சொர்ணாதாரா பணம் தரலனாலும் என்னுடைய வட்டி காசு இருக்குது, நான் எல்லாத்தையும் வாங்கி போட்ட கமிஷன் காசு இருக்குது, இருபது லட்சம் ரூபாய் அவர் அக்கௌண்ட்டுக்கு போட்ட காசு இருக்கு. எனக்கு எப்படியாவது அதை மட்டும் வாங்கி கொடுங்க. இந்த சொர்ணாதாராவில போட்டிருக்கிற எல்லாருக்கும் இதனால ஒரு விடிவு காலம் பிறக்கணும். எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கஷ்டக்காரங்க தான், இல்லாதவங்க தான். ஒரு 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 நாளைக்கு வேலைக்கு போய் தான் அன்னாடங்காட்சி தான் எல்லாமே இங்க இருக்கிறவங்க.
பாண்டுரங்கன் எங்க வீட்டுக்கு வந்து இது மாதிரி இது மாதிரி போட்டா இவ்வளவு ரூபா கிடைக்கும், ஒரு லட்சம் போட்டா மூணு வருஷத்துல மூணு மடங்கா கிடைக்கும், நாலு மடங்கா கிடைக்கும்னு சொல்லிட்டு எங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணாரு. நானும் என் வீட்டுல இருந்து இருபத்தி ஒரு லட்சம் ரூபா போட்டிருக்கோம், நானும் என் நண்பரும் சேர்த்து போட்டுட்டு என்ன பண்ணாரு, இவர் கமிஷன் ஒரே ஒரு மாசம் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு பணமே வரவே இல்லை. இதை வந்து நாங்க வந்து கமிஷன் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், யூஓடபிள்யூ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பாண்டுரங்கன் என்ன பண்றாருன்னா எங்களை வச்சு போலீஸை வச்சு ட்ரீட் பண்றாரு. அவங்க வீட்டாண்ட போய் பேச முடியாத அளவுக்கு அவர் போலீஸ் இது பண்றாங்க. அந்த விஷயமா இவங்க வந்து இவங்க வந்தா இவங்க உள்ள போனாங்க, இந்த பெரம்பலூர்ல இருந்து வந்தவங்க அவங்கள எல்லாரையுமே அது மாதிரி மரியாதை இல்லாம அனுப்பி விட்டுட்டாரு. இவர் என்ன சொல்ல, வயதானவர் வயதானவர் என்ற ஒரு பொருளில் இருக்கிறாரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பேர்களை வசூல் பண்ணியிருக்காரு. வசூல் பண்ணி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் வசூல் பண்ணி கொடுத்துருக்கிறாரு அந்த கம்பெனிக்கு. அதுல இவரு பாதி பணத்தை இவரே அபேஸ் பண்ணிட்டாரு. பொய்யான தகவல் இவர் அவங்க போச்சு பணம் போச்சு இவங்க ரெண்டு பேர்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல பண்ணினாங்க. இன்னைக்கு அவங்க பையனுக்கு வந்து நல்லா பெரிய செட்டில்டான இடத்துல மூணு பெரம்பலூர்ல பில்டிங் கட்டியிருக்கிறாரு, மூணு மாடி கல்யாண சத்திரம் கட்டியிருக்கிறாரு, லேண்டுங்க வாங்கி போட்டிருக்காரு. திருவள்ளூர்ல ஒரு ஆறு லேண்டு வாங்கி போறாரு, மூணு காரு வச்சிருக்கிறாரு. எல்லாத்தையுமே விற்கிறதுக்கு கோயிலுக்கு முப்பது லட்சம் இதை கொடுத்துருக்காராம். கடகன்னு விற்கிறதுக்கு ட்ரை பண்றாரு எல்லா லேண்டையும். இதனால நாங்க போய் அவர் வீட்டுல கேட்டா அவர் வந்து எந்த ஒரு தகவல் அப்படியே அமைதியாவே உட்காந்துக்கிறாரே தவிர எந்த ரிசல்ட்டும் இன்னி வரைக்கும் வரவே இல்லை. அதனால எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்களை தகுந்த முறையில நடவடிக்கை எடுத்து அவர் மேலையும் அவங்க பையன் மேலையும் பொண்ணு மேலையும், பொண்ணு வந்து ரவுடி மாதிரி பேசுது, அவங்க மருமக அதை விட ரவுடி மாதிரி பேசுது, யாருமே எடுத்தறிஞ்சு பேசுது, எல்லாம் எங்க குத்திங்களும் அங்க போங்க அப்படின்ற அளவுக்கு பேசுது. அவர் ஒரு வக்கீலையும் கூட வச்சுன்னு கவர்மெண்ட் வக்கீலை வச்சுக்கின்னு எங்களை இது மாதிரி பண்றாரு.